இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2019 2020 வரைக்கும் உள்ள ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தொடர்ச்சியாக பார்க்குறோம். அதில் இன்னைக்கு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். மேசராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, இது வரைக்கும் ராகு இருந்த அமைப்பு வந்து ஒரு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு இருந்தார். அதே மாதிரி இந்த கேது இருந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தார். கேதுனாலே வந்து எதுலேயும் ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம், அது 10ல் இருந்துச்சு. அதே மாதிரி சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல ராகு இருந்தது. பல வகையில் வந்து உடல் உபாதைகளையும் உடல் சம்பந்தமான மனச்சோர்வு உடல் உபாதைகளை கொடுத்துருக்கும். இப்போது இந்த ராகு வந்து தனக்கு உகந்த ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துக்கு, அதாவது ராசிக்கு 3ஆம் இடம் மிதுனத்துக்கு வர்றாரு ராகு. அப்போது ராகுக்கு உகந்த அமைப்பில் 3, 6, 11ஆம் இடங்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் மன ஆரோக்கியங்கள் மேம்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து இந்த வீடு விற்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு, பலருக்கு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இதுகெல்லாம் வந்து தடை தாமதம் இருந்தவங்களுக்கு அது விலகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய காரியங்களில் பல தடை தாமதம் முதல்ல ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் இப்போ விலகக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த ராகுவால் ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பில் இந்த ராகு இருக்கார், 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு. அதே மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்டதில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறது அமைப்பு இருக்கும். வேலை முயற்சி, புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு தொடர்புடைய அல்லது வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு பலருக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த இடமாற்றங்கிறது வந்து அவங்க விரும்பின இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் பலருக்கும். அதே மாதிரி அந்நிய நபர்களால் ஆதாயம் இருக்கும். பல வகைகளில் வந்து நன்மைகள் தரக்கூடிய அமைப்பில் ராகு இருக்கார். அதனால் இந்த ராகுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பு. அடுத்தது கேதுவை பார்க்கும்போது கேது வந்து இதுவரைக்கும் இருந்த இடத்த 10ஆம் இடம் வந்து உகந்த அமைப்பு இல்லை, அது 9ஆம் இடத்துக்கு இப்போ கேது வர்ற அமைப்பு சில வகைகளில் கொஞ்சம் பிரச்சனைகளை தர அமைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். தந்தையுடைய உடல் அமைப்புகளில் பாதிப்புகளை சில பேருக்கு கொடுக்கலாம். அதே நேரத்தில் இந்த 9ஆம் இட ராகு வந்திருக்க இடம் வந்து குருவுடைய வீடாக இருக்கிறதுனால அங்கே ஏற்கனவே சனி இருக்கக்கூடிய அமைப்பு ராசிக்கு 9ல் அங்கே வந்து இந்த கேது வர்ற அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட தூர பயண அமைப்புகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வெளிநாடு தொடர்புடைய வேலைவாய்ப்புகள், நீண்ட தூர பயணத்தினால லாபம்னா உங்களுக்கு தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும், வெளிநாடு சென்று வரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த நீண்ட தூர பயணங்கள் அமைப்பில் இந்த தீர்த்த யாத்திரைன்னு சொல்லக்கூடிய விரும்பிய கோயில்களுக்கு, அது வடநாட்டு கோயில்களாக இருக்கலாம், நீண்ட தூரம் போய் வரக்கூடிய கோயில்களாக இருக்கலாம், காசி ராமேஸ்வரம் போன்ற கோயில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். தாங்கள் விரும்பிய கோயில்களுக்கு சென்று வர அமைப்பெல்லாம் பலருக்கு இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நட்பணிகளில் செய்யக்கூடிய அமைப்பில் ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த வகையில் ராகு அமைப்பு ஒரு பக்கம் நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இந்த கேதுவுடைய அமைப்பும் உங்களுக்கு நன்மை தர அமைப்பில் இருக்குது. நல்லா ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை உங்கள் மேசத்துக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை பல வகைகளில் நன்மைகளை மேன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதுக்கு அடுத்த நிலை பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இந்த ராகுவும் கேது இருந்த அமைப்பில் ரொம்ப சிறப்பான அமைப்புன்னு தான் சொல்லணும். காரணம், ராசிக்கு 3ஆம் இடத்துல கடகத்தில் அந்த ராகு இருந்தார். அது ராகுக்கு உகந்த ஒரு ஸ்தானம். அதனால் நல்ல ஓரளவுக்கு நன்மையான அமைப்பு ராகுவை பொறுத்தவரை. அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தார். அதுவும் பெரிய பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு பெருசாக இல்லை. அதே நேரம் இப்போ வரக்கூடிய அமைப்பு இந்த ராகு வந்திருக்க அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு ராகு. இது ராகுக்கு உகந்த ஒரு ஸ்தானம் கிடையாது. அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு வர்றாரு கேது. அதுவும் ராகு கேதுக்கு உகந்த ஸ்தானங்கள் கிடையாது. இது ஒருத்தருடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது இது சர்ப்பதோஷம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புலையும் நாகதோஷங்கிற அமைப்பில் ராகு கேது தோஷ அமைப்பில் வர்றது. இது கோச்சாரத்தில் அதே இடத்துக்கு வரும்போது அதற்குரிய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளை தர்ற அமைப்பில் இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ராகுவோட அமைப்பு, ராகு 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் வரக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா பேச்சினால் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரம் திடீர் பணவரவு கண்டிப்பாக இந்த ராகு கேதுக்குனால உண்டு. ஆக நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவில் பார்த்தீங்கன்னா பேச்சினால் பிரச்சனை உண்டு. அதே என்ன தனவரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுக்கு அடுத்த நிலை பார்த்திங்கன்னா இந்த உணவு ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய ஃபுட் பாய்சன் ஆகிற அமைப்புகள் பலருக்கு ஏற்படலாம். காரணம், இந்த ராகுவும் கேதுவும் 2, 8 இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலும் கோச்சாரத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக அவுட் சைடு ஃபுட் சொல்லக்கூடிய வெளியே சாப்பிட்றவங்க கவனமாக இருக்கணும். வீட்டில் சமையல் சாப்பிடும்போது அந்த நேரம் தாத்தாமல் சாப்பிட்ற சிறப்பு. அது வகையில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்த நிலை 8ல் கேது இருக்கிற அமைப்பு நகை பொருள் இந்த அமைப்புகளை கொண்டு செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணத்தை கொண்டு செல்கிற அமைப்பில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா வீணா ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த எதிர்பாராத அமைப்புகளில் சின்ன சின்ன காயங்கள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். அதனால் அந்த வகையிலையும் கவனம் ரொம்ப இருக்கணும்.
அதே நேரம் 8ல் உள்ள அந்த ராகுவுடைய அமைப்பில் எதிர்பாராத சில அதிர்ஷ்டத்தை தர்ற அமைப்புகள் உண்டு, குறிப்பாக பண வரவுல. அதனால் மற்றவர்களுக்காக வாக்கு கொடுக்குற அமைப்பு இதுகெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரிஷபத்தை பொறுத்தவரை. அதே நேரம் ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி சஞ்சரித்து அஷ்டம சனி காலமாக இருக்குது. அது ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போதே இப்போ வந்து ராகு கேதுடைய பயிற்சி உங்களுக்கு வர்றது சிறப்பான அமைப்பு இல்லை. ஒரே ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் இப்போ உள்ள இந்த கோச்சார அமைப்பில் பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார் ராசிக்கு ஏழுலேருந்து. இது திருமணம் முதற்கொண்ட அமைப்புகளுக்கு சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இந்த ராகு கேதுனாலையும் சனியினாலும் ஏற்பட்டாலும் குருவுடைய பார்வையினால் அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். பெரிய ஒரு பிரச்சனைகளாக மாறாது, அது சிறிய பிரச்சனையோட அளவோடு நின்றும். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை இது வரைக்கும் இருந்த ராகு கேதுடைய அமைப்பும் சற்று சிறப்பு இல்லை. சரி, இப்போ வரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குன்னா உங்களுடைய மிதுன ராசியிலேயே வந்து ராசிக்கே வந்து இந்த ராகு வர்றாரு. அப்போ ராகுவுடைய அமைப்பை பொறுத்தவரை ஜென்ம ராகுவாக இருக்கார். அப்போ ஜென்ம ராகு அலைச்சலை கொடுக்கக்கூடியவராகவும் பல வகைகளில் தடுமாற்றங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் ராகுவை பொறுத்தவரை இந்த உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகன்றதுனால, மேலும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலேயே ராகுவோட சொந்த நட்சத்திரம் வர்ற அமைப்பு இருக்கிறதுனால, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாவது ராசியாக அது இருக்கிறதுனால, இந்த விஷயங்கள்லாம் சொல்கிற காரணம் இத்தனை விஷயம் இருக்கிறதுனால ராகு மற்ற ராசிக்கு கொடுக்கக்கூடிய கெடுதல் பலன்கள் அமைப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு சரிபாதியாக கெடுதல் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். அந்த வகையில் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை மிதுன ராசியை பொறுத்தவரை. இருந்தாலும் பல விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடிவுகள் எடுக்கிறதுல சில தடுமாற்றம் குழப்பங்கள் வரலாம், அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு காரியங்கள் இறங்கினாலும் அதில் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து இறங்குறது நல்லது. இந்த பத்திரம் சம்மந்தப்பட்டதை கையெழுத்து போடுறது, மற்றவர்களுக்காக பணம் வாங்கி கொடுக்குற அமைப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கணும். இந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய கேது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஏற்கனவே சனி இருக்கார். சனி இருந்து ராசியை பார்க்குறாரு. அதே இடத்துக்கு இங்கே உங்களுக்கு தனுசுக்கு வரக்கூடிய அந்த கேது திருமணம் அமைப்புகள்லையும் கணவன் மனைவி உறவு நிலைகள்லையும் பிரச்சனை கொடுக்கலாம். திருமணத்தில் தடை தாமத்தை கொடுக்கலாம். ஏற்கனவே திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலங்களில் அது கொஞ்சம் மேலும் தடைகளை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு, தாமதத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த நிலை மிதுனத்துக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த ராகு கேது பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் உடல் ஆரோக்கியம். அதற்கு அடுத்த நிலை பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுனால ரொம்ப விட்டு கொடுத்து போகிற அமைப்பில் இருக்கணும். வீண் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்போட செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுலேயே தான் உங்களுக்கு அதிகப்படியாக பிரச்சனைகள் வரும். அதனால் கூட்டு தொழிலில் பெரிய முதலீடுகள் செய்கிறது, புதியதாக கூட்டு தொழில் செய்ய முயற்சிகள் செய்கிறத இந்த காலங்களில், குறிப்பிட்ட இந்த காலங்களில் தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக அடுத்த ஒரு வருடங்கள் ஒன்றரை வருடங்களுக்கு கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் கோச்சார கிரகங்கள் எல்லாமே சற்று சாதக நிலையில் தான் இப்போது மிதுனத்துக்கு இருக்குது. இப்போ இந்த ராகு கேது பயிற்சியும் அந்த அமைப்பில் வர்றதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் மிதுனம் ஒன்றா இருக்குது. மிதுனத்துக்கு சில நன்மைகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா மற்ற ராசிக்கு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தீமையை போல இங்கே உங்களுக்கு குறைவாக தான் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். ராசிநாதனுக்கு இந்த ராகு நட்பாக வர்ற அமைப்பு, காலப்புருஷத்துக்கு மூன்றாவது ராசியாக இருக்கிறதுனால உங்களுடைய சமோஜித புத்தினால் ஏற்பட்ட பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அந்த பிரச்சனைகளை கையாளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் நீங்கள் கவனமாக உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கவனமாக இருந்தால் பாதிப்புகள் பெருசாக இருக்காது மிதுனத்தை பொறுத்தவரை. அதுக்கு அடுத்தது கடகம். கடகராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார கிரகங்கள் எல்லாம் நல்ல அருமையாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்குது. முதலே சொல்லியிருக்கோம் அந்த ஆண்டு பலன்லேயே. அதே மாதிரி இந்த ராகு கேது மட்டும் சற்று சாதகம் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ இந்த ராகுவும் கேதுவுமே வந்து உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இப்போ வந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு ஜென்மத்தில் இருந்தார் இது வரைக்கும். ஏழாம் இடத்துல கேது இருந்தார், மகரத்தில் கேது இருந்தார். அப்போது இந்த ராகு பயிற்சி ஆகிறதே ஒரு பெரிய ஒரு விஷயம், உங்களுக்கு நன்மையான விஷயம். இன்னொரு பக்கம் குருவுடைய பலம் நல்லா இருக்குது, சனியுடைய அமைப்பு கோச்சாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி இப்போ இந்த ராகுவுடைய பயிற்சியும் அடைஞ்சிட்டார். அது வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்குது இந்த வருடம். அடுத்த ஒரு வருடம் ஒன்னுடைய வருடமே உங்களுக்கு சிறப்பான அமைப்பு தான். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறக்கூடிய அமைப்பில் இருக்கும் இந்த ராகு கேது பயிற்சினால் உங்களுக்கு. அதே மாதிரி இதுவரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் பல விஷயங்களில் விலகும், மனக்குழப்பங்கள் முழுமையாக அகலும். ஏன்னா ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள், எங்கே இருந்தாலும் அவங்க வந்து இந்த எந்த ஒரு விஷயத்திலேயும் குழப்ப நிலையை தரக்கூடிய அமைப்பிலையும் ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருப்பாங்க. அந்த வகையில் அவங்க ராகு விலகிறதும் கேது விலகிறதும் திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தடைபட்டிருந்தது நடைபெறும். கணவன் மனைவி அந்யோன்யம் ஓங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவர் புகழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு காரியம் செயல்பாடுகளும் எளிதில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் கடகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி ரொம்ப ரொம்ப நட்பலங்களை தர்ற அமைப்பில் இருக்குது. நீங்கள் இந்த டயத்தில் வந்து நீங்கள் பல நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த பல விஷயங்களை இப்போ இந்த குறிப்பிட்ட காலங்களில் எளிதில் உங்களுக்கு முடியும். அது எளிது வெற்றியை கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு கேதுவுடைய பயிற்சியும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக அந்த வகையில் ராகுக்கு உகந்த அமைப்பில் 12ஆம் இடம் மறைவிடத்தில் கேதுவும் 6ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு விஷயம்தான். குருவுடைய பார்வையும் உண்டு. அதனால் கடகத்தை பொறுத்தவரை மிக அற்புதமான பலன்களை ராகு கேது கொடுப்பாங்க.
அந்த வகையில் இந்த கடகத்துக்கு பாதிப்பில்லை, சிறப்பான மேன்மையான நன்மையான பலன்களை ராகு கேது கொடுக்குறாங்க. அடுத்து சிம்மம். சிம்மத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு 12ஆம் இடத்துல இது வரைக்கும் ராகு இருந்தார். அது ஒரு பெரிய பாதிப்பு தர்ற அமைப்பு இல்லை. அதே மாதிரி கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இருந்த அமைப்பு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடியது மகரத்தில். இப்போ மாறி இருக்கக்கூடிய அந்த ராகுவானவர் பார்த்தீங்கன்னா லாப ராகுவாக இருக்கார். 11ஆம் இடம் ராகுக்கு உகந்த இடம். அந்த இடத்துல அவர் வலிமை பெற்று இருந்துட்டார்னா பிறந்த ஜாதகத்தில் பெரிய யோக பலன்களை தருவார். கேது இருந்தாலும் அதே அமைப்பு தான். ஆனால் இந்த ராகு வந்து உங்களுக்கு கோச்சாரத்தில் இப்போ அங்கே வர்றாரு. 12லேருந்து 11க்கு வந்துட்டார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற அமைப்பு. அப்போது இந்த ராகுவுடைய அமைப்பை பொறுத்தவரை மிக சிறப்பான பலன்களை குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண வரவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்நிய நபர்களால் ஆதாயம், தொழில் வேலையில் முன்னேற்றம், எடுத்த காரியங்களில் வெற்றிகள், மூத்த சகோதரர்களால் நன்மைகள், அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புடைய வேலை வாய்ப்புகள் தேடி வர்ற அமைப்பு, வியாபாரங்கள் வந்து சிறப்பாக அமைகிற தன்மை, உங்களுக்கு வர வேண்டிய பண வருவாய் வந்து இருந்தால் அது வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த வகையில் உங்களுக்கு ராகு பல வகையில் மேன்மையான பலன்களை தர்ற அமைப்பில் இருக்கார் சிம்மத்துக்கு. கேதுவை பொறுத்தவரை 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. அவர் 11க்கு வரும்போது உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு தனுசுக்கு வர்றாரு. கேதுனால என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் இடம்ங்கிறது ராகு கேது இருந்தால் பிறந்த ஜாதகத்தில் புத்திரதோஷ அமைப்பு தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இங்கே கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல கேது வர்றதுங்கிறது குழந்தைகள் வகையில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி பூர்வீக தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். பூர்வீகம்னா தந்தை தாய் இருந்த இடங்களில் உள்ள சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஏதாவது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த மாதிரி சில சில மனக்குழப்பங்களை சில விஷயங்களில் கொடுக்கலாம். சில சில விஷயங்களில் மட்டும் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. 5ஆம் இடம் ஒரு திரிகோணங்கிறதுனால அங்கே பாவகிரகங்கள் வந்தாலும் பெரிய தீமைகளை தர அமைப்பு இல்லை. அந்த வகையில் சிம்மத்துக்கு லாப ராகு வந்து பல வகைகளில் லாபத்தை தரக்கூடிய மேன்மையை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். அதிர்ஷ்டங்கிறது வந்து எதிர்பாராத முன்னேற்றம். இதுவரைக்கும் சிறு சிறு விஷயங்களில் இருந்த தடைகள்லாம் நிலகும், எளிதில் வெற்றி பெறும். பெரிய காரியம்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களே உங்களுக்கு எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் சிம்மத்துக்கு இருக்கும். குறிப்பாக தனவரவுன்னு சொல்லக்கூடிய இந்த பணப்புழக்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் துணிஞ்சு இறங்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு கேது பயிற்சி பலன் உங்களுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னியை பொறுத்தவரை உங்களுக்கு இது வரைக்கும் ராகு இருந்தது 11ஆம் இடம். அதே மாதிரி கேது 5ஆம் இடத்துல இருந்தார். இப்போ ராகு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு போகிறாரு. ராகு 10ல் வர்றது பெரிய பாதிப்புகளை தர்ற அமைப்பு இல்லை என்னன்னு கேட்டால். அதே நேரம் இந்த 4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துக்கு கேது வர்றாரு. கன்னியை பொறுத்தவரை வந்து உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி கன்னி ராசிக்கு புதனுடைய வீடு அந்த அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு 10ஆம் இடமும் புதன் வீடாக வர்றதுனால பெரிய பாதிப்புகள் ராகுனால கிடையாது. ராகு 10ல் வரும்போது ஏதோ ஒரு தொழில்களை செய்து அதன் மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பை கொடுத்துருவார். செய்து கொண்டிருக்க வேலையிலேயே வந்து சில தடைகள் ஏற்பட்டாலும் அது வந்து பல மடங்கு லாபத்தை தர்ற அமைப்பில் ராகு கொண்டு போயிடுவார். ஏதோ ஒரு வகையில் வேலைக்காக தொழிலுக்காக ஓடிக்கொண்டிருக்க உழைத்து கொண்டிருக்க நேரங்களை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பில் ராகு செய்யும். 4ஆம் இடத்துல உள்ள கேது என்ன செய்யும்னா உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கணும். பொதுவாக உங்களுக்கு இப்போ உள்ள அமைப்பில் ஏற்கனவே சனி வந்து 4ஆம் இடத்துல இருக்க அங்கே வந்து கேது வந்து சேர்றதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கிய அமைப்பில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டம சனி இல்லை, அஷ்டமத்தில் சரிபாதி அர்த்தாஷ்டம சனியுடைய எஃபெக்டாக இருக்கும். அது ஒரு பக்கம் நடக்குது. இப்போ கேதுவும் அங்கே வந்து இணையும் போது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவுலேருந்து அத்தனை விஷயங்களையும் கொஞ்சம் அந்த நேரம் தவறாமல் கடைபிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கு உள்ள மருத்துவ உதவிகளை அது உரியதை வந்து செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குருவுடைய அமைப்பும் 3ல் இருக்கக்கூடிய குரு இருக்கிறதுனால சனி குரு ராகு கேதுகள்லாம் சற்று சாதகம் இல்லை. 10ஆம் இட ராகுனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் 4ஆம் இட கேதுனால உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம். அதே மாதிரி நண்பர்கள் வகைகள்லையும் இந்த தொழில் பார்ட்னர் சொல்லக்கூடிய அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு எப்பயுமே. அது குறிப்பிட்டு இந்த டயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இடம் நிலம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் பழுதுகள் ஏற்படக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கலாம். அந்த வகையில் ராகுவும் கேது உள்ள அமைப்பில் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ராசி தான். ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் ராகு கேதுனால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பில் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமை பொறுத்தவரை 3ஆம் இடத்துக்கு கேது வர்றாரு. அதே மாதிரி 9ஆம் இடத்துக்கு வந்து இந்த ராகு வர்றாரு. அப்போது கேதுவுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பு. காரணம் உங்களுக்கு கேது 3க்கு வர்றது இந்த உபஜயஸ்தானங்களில் ராகு கேதுகளுக்கு உகந்த இடம். அதில் 3ஆம் இடத்துக்கு கேது வந்து நன்மையான பலன்களை உங்களுடைய செயல்பாடுகள் முயற்சிகள் எண்ணத்துங்களில் சிறப்பாக கொடுப்பாரு. ஏற்கனவே குருவுடைய அமைப்பும் சனியோட அமைப்பும் சிறப்பாக இருக்கக்கூடியது ஆண்டு பலனில் நம்ம துலாமுக்கு சொல்லியிருந்தோம். அதே தான் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவும் வந்து உங்களுக்கு இப்போ 9ஆம் இட ராகு. அந்த வகையில் ராகு என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தைக்கு உடல் ரீதியான பிரச்சனையை கொடுப்பாரு. அதே நேரம் வெளிநாட்டு தொடர்புடைய வேலைகளுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்கிற அமைப்பு, அந்நிய நபர்களால் ஆதாயம், இதெல்லாம் ராகு கொடுப்பாரு. நீண்ட தூர பயணம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு. இந்த 3ஆம் இடத்துக்கு கேது உங்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களையும் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பல நாட்கள் பல வருடங்கள் தடைப்பட்ட காரியங்கள்லாம் எளிதில் நடைபெறும். காரணம் குரு சனி இந்த அதோட இந்த கேதுவுடைய அமைப்பும் சேர்றதுனால தீய பலன்கள் விலகி ரொம்ப நன்மையான பலன்கள் மேன்மையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்களை எளிதில் வெற்றி பெறுவீங்க. புதிய புதிய யுக்திகள் புதிய புதிய முயற்சிகளை அதிகப்படுத்துவீங்க. அது அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் இது வரைக்கும் பாக்கி இருந்தால் வரும். நீங்கள் புதிதாக வந்து வீடு வாகனம் வாங்குகிற அமைப்பு, யோகம் அமைப்பு இருக்கவங்க, பல நாளாக முயற்சி பண்ணவங்களுக்கு இப்போ வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சிலருக்கு வீடு வாகனம் விற்றுட்டு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அது தடை ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் வந்து விலகுகிற அமைப்பு தான் இந்த கேதுடைய அமைப்பு ஏற்படுத்தும். 9ஆம் இட ராகுனால சில பிரச்சனை தந்தை தந்தை வழி உறவுகள் அப்படிங்கிற அமைப்பில் சொன்னோம். அது போக வந்து உடலில் வந்து கால் பகுதிகளில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். மற்றபடி துலாமுக்கு ரொம்ப நல்ல அமைப்பில் தான் ராகு கேதுடைய பயிற்சி இருக்குது, நட்பலன்களை தர்ற அமைப்பில் இருக்குது. அதுக்கு அடுத்த நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிகத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அங்கே வந்து ஏழச்சனிங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது, ஜென்ம குரு வேறு இருக்குது. இதோட இப்போ இந்த ராகுவும் கேதும் பயிற்சி ஆகிற அமைப்பு பார்த்திங்கன்னா உண்மையை சொல்ல வேண்டிய அமைப்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசியாக தான் விருச்சிகம் இருக்குது. ஏன்னா ராகு வந்து 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றாரு, கேது வந்து 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. இது வரைக்கும் ராகு கேது இருந்த அமைப்பில் ஒரு சிறப்பான அமைப்பு. ஆனால் இப்போ வர்ற அமைப்பு அவங்க ரெண்டு பேருடைய அமைப்பு பொறுத்தவரை 2ஆம் இட கேதுவும் 8ஆம் இட ராகுவாக மாறுது. இது வந்து உங்கள் ராசிநாதனுக்கு வந்து பகை கிரகங்கள் தான் ராகு கேது. அவங்க கோச்சார அமைப்பிலே சரியில்லாமல் இருக்காங்க. ஜென்ம குரு ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரம் குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த 2ஆம் இட ராகுனால பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழரை சனியும் ஒரு பக்கம் நடக்குது, இதுவும் இருக்குது. மற்றவர்களுக்காக வந்து நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்குறது, உதவ போய் நட்டு பேருக்கு எடுக்க போகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அதில் கவனமாக இருக்கணும். 8ஆம் இட ராகு இந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அதே நேரம் திடீர் பண வரவுகளையும் இந்த ராகு 8ஆம் இட ராகு கொடுக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். அதே நேரம் இந்த வீண் பேச்சினால் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். உணவு ஒவ்வாமை, முதலே சொன்ன மாதிரி ராகு கேதுடைய தொடர்பு 2, 8 இருக்கும்போது உணவு ஒவ்வாமை, பணம் அதாவது உணவு சேராமல் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். நேரத்துக்கு உணவு உண்ணாமல் இருக்கிறது வந்து பாதிப்புகள் கொடுக்கலாம். அந்த அமைப்புகளில் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வண்டி வாகன போக்குவரத்தில் சற்று கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அதில் சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, விபத்துகள், சிறு சிறிய விபத்துகள் ஏற்படலாம். அதில் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கோச்சார கிரகங்களில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களுமே வந்து சாதகம் இல்லாத அமைப்பு இருந்தாலும் இந்த குரு 7ஆம் இடத்தை பார்க்குற அமைப்பு ஒரு வகையில் நன்மை தான். மற்றபடி பார்த்திங்கன்னா அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுடைய ஒர்க்லோடு அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த வேலைப்பளு அதிகரிக்கும், அலைச்சல்களும் அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் குறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி நேர்முக அல்லது மறைமுக எதிரிகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய எதிர்ப்புகள் அதிகம் வெளிப்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குது. அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் விருச்சிகத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் ராகு கேதுடைய பயிற்சி இருக்குது. அதுக்கு அடுத்து ராசி பார்த்திங்கன்னா தனுசு. தனுசை பொறுத்தவரை ஜென்மத்தில் சனி ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இந்த ராசிநாதன் 12ல் மறைஞ்சு குரு மறைஞ்சிருக்காரு. இந்த வருட அமைப்பிலேயே வந்து கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் விருச்சிகம், அதே போல் இந்த தனுசும் இருக்குது. தனுசுக்கு இந்த அமைப்பு இருக்கும்போது இதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா ஜென்ம ராசியிலே கேது வர்றார். தடைக்கும் தாமதத்துக்கும் நாணத்துக்கும் காரகரானவர். இது அதாவது நாணம் பெறணும்னா பல வகைகளில் அவங்க பல விஷயங்களை இழந்து பல விஷயங்களில் வந்து அவங்க பட்டு தெளிந்து வர வேண்டும். அப்போ அந்த பட்டு தெளிகிற அமைப்பிலேயே அவர்கள் மனிதர்களாக பிறந்தவங்களுக்கு பட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் பட்டு தெளியும் போது துன்பங்களை தாண்டி தான் வரணும். அந்த அமைப்பில் தான் இந்த கேது வந்து ஜென்ம கேதுவாக வர்றது. ஜென்ம சனியோடு சேரும்போது குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏழாம் இடத்துல ராகு வர்றாரு. பொதுவாக வந்து உங்களுக்கு உபய ராசியாக இருக்கிறதுனால இந்த ஏழாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாதக அமைப்பில் வரும். கோச்சாரத்துலேயும் அதே இடத்துக்கு இந்த ராகு வர்றதுனால கணவன் மனைவி உறவுகளில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முடிவெடுக்கிறதுல நிறைய குழப்பங்கள் ஏற்படும். ரொம்ப கவனமாக தான் செயல்படணும். ஆத்திரம் அவசரத்தை காட்டினா உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதனால் ரொம்ப தனுசை பொறுத்தவரை ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் அந்த ராகு கேது பயிற்சியும் இருக்குது. அதனால் ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டங்கள் அதிகரிக்கலாம். குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி தொழில் பார்ட்னர் சொல்லக்கூடிய முதலே சொன்ன மாதிரி கூட்டு தொழில் அமைப்புகளில் பிரச்சனைகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வகையிலையும் சில சிறு சிறிய பிரச்சனை கூட பெருசாக தெரிகிற அமைப்பில் இந்த நேரம் இருக்கும். அதனால் முடிவெடுக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் காலம் தாமதமானாலும் நல்லா தெளிவாக முடிவெடுக்கணும். அதே மாதிரி பெரிய லெவலில் பண முதலீடுகள் செய்து பெரிய லெவலில் தொழில் தொடங்குறது பெரிய அமைப்புகள்லாம் செய்யாமல் இந்த குறிப்பிட்ட டயத்தில் கொஞ்சம் தவிர்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவர்கள் உதவ போகும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அந்த வகையில் தான் இந்த கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளாக தனுசு இருக்குது. நன்மையான பலன்கள் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு ஆன்மீக தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கும். அது சம்பந்தமான கோயில்கள் போயிட்டு வர்ற அமைப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதுதான் ஒரு சிறப்பான அமைப்பு இந்த தனுசை பொறுத்தவரை. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து வெளிநாடு செல்கிற அமைப்பு, வேலைக்காக தொழிலுக்காக வெளியூர் போகிற அமைப்பு, குடும்பத்தை பிரிந்து செல்கிற அமைப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு ராகு கேதுடைய பேசினால. அப்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது கொஞ்சம் உயர்வான இடமா நல்ல சம்பளத்தில் கிடைக்கலாம். அதே நேரம் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். தனுசை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த ராகு கேது பயிற்சியில். அதுக்கு அடுத்த நிலை அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகரம். மகரத்தை பொறுத்தவரை இதுவரைக்கும் கேது ஜென்மத்திலேயே இருந்தார், ஏழாம் இடத்துல ராகு இருந்தார். இப்போ குரு 11ல் இருக்கார். சனியும் வந்து ஏழரை சனி காலமாக இருந்தாலும் உங்களுக்கு விரயச்சனியாக தான் இருக்கார். சுப செலவுகள் அதிகம் நடைபெறக்கூடிய அமைப்பில் இப்போது கேது வந்து தடையாக இருக்கக்கூடிய கேது விலகிறதே பெரிய ஒரு நன்மையை தான் இந்த மகரத்தை பொறுத்தவரை. குழப்பங்கள் நீங்கும், தெளிவாக வைங்க, மன மகிழ்ச்சிகள் கூடக்கூடிய அமைப்பில் இருக்கும், பண வரவு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில். கேதுனால ராகுனால என்ன அமைப்புகள்னா, ராகுக்கு 6ஆம் இடம் உகந்த ஸ்தானம். அந்த வகையில் ராகுனால பல வகையில் நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக தொழில் வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்தாலும் அதுலேயும் முன்னேற்றம் ஏற்படும். அப்போது நேர்முக மறைமுக போட்டியாளர் இருந்தால் விலகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக கேஸு ஒரு, அதாவது உங்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகள், அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதிலிருந்தெல்லாம் எளிதில் வெளிப்பட்டு வந்துடுவீங்க, விடுபட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி திருமண தடை தாமதம் இருந்துச்சுன்னா அது இந்த குரு பார்வை ஏற்கனவே இருக்கிறதுனால மகரத்துக்கு அந்த அமைப்பு முடிகிற அமைப்பு இருக்குது. இப்போ அது மேலும் அதிகரித்து திருமண தடைகள்லாம் நீங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். திருமண தடைகள் நீங்கும். அதே மாதிரி நண்பர்கள்ட்ட உள்ள பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆறாம் இட ராகு வந்து பார்த்திங்கன்னா பல வகைகளில் உங்களுக்கு தொழில் வேலை வியாபாரங்களில் முன்னேற்றங்களை ஏற்றங்களை தருவார். அதில் பணவரவுகளை பல மடங்கு பெருகக்கூடிய அமைப்பில் இருப்பார். உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதிலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பு கிடைக்கும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா மகரத்துக்கு குருவுடைய அமைப்பு ரொம்ப 11ல் லாப குருவாக இருக்கார். ராகுவும் கேதும் விலகிறதே பெரிய ஒரு யோக அமைப்பு. அதில் ராகுக்கு உகந்த இடத்துல ராகு இப்போ இருக்குது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்த நிலை பார்த்திங்கன்னா அடுத்த ராசி உங்களுக்கு கும்பம். கும்பத்தை பொறுத்தவரை இது வரைக்கும் ராகு இருந்த அமைப்பு 6ஆம் இடம் ரொம்ப சிறப்பு. இப்போ 12ஆம் இடத்துல கேது இருந்தார். ஆனால் இப்போது கேது ரொம்ப நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ராசிநாதன் சொல்லக்கூடிய சனியோடு சேர்ந்து 11ல் லாபஸ்தானத்துக்கு கேது வர்றாரு. லாப கேதுவாக நன்மைகள் பல வகையில் தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு கேதுக்கு உகந்த இதில் 11 ஒரு இடம். அப்போது லாபம் மேன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் கேது இருக்கார். தொழில் வேலை எல்லாத்துக்குள்ளேயும் சிறப்பான ஒரு அமைப்பை முன்னேற்றம் தர அமைப்பில். அதே நேரம் அந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வகையில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். உடல் சார்ந்த விஷயங்களில் அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி முடிவெடுக்கிறதுல பிரச்சனைகள் கொடுக்கலாம். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கும்பராசியை பொறுத்தவரை இந்த ராகு இருக்கக்கூடிய அமைப்பு சற்று கவனமாக இருக்கணும். கேதுவுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த கும்பத்துக்கு வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் சனியோட இந்த கேது இணையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அது லாபத்தை மேன்மையை அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். தொழில் வேலையில் கொஞ்சம் பளுக்கள் அதிகரிக்கும்.
அதே மாதிரி பல விஷயங்கள் இருந்த தடை தாமதங்கள் விலகக்கூடிய அமைப்பில் இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. அடுத்த ராசி மீனம். மீனத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு இதுவரைக்கும் இருந்த 5ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல ராகு வர்றது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி கேது 11 லாபஸ்தானத்தில் இருந்தார், அதில் சிறப்பு. இப்போ 10க்கு கேது வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம், கேதுவை பொறுத்தவரை தடை தாமதத்துக்கு கிரகம். அது வந்து 10ஆம் இடம் தொழில், வேலை, உத்தியோகம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வர்றத, பதவி, பட்டம் இதுக்கெல்லாம் உரிய 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பார். மீனத்தை பொறுத்தவரை பல்வேறு வகைகளில் வந்து நன்மையான மேன்மையான பலன்களை கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. காரணம் என்ன, குருவுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ராகு கேதுனால ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறையும். குறிப்பாக ராகுனால உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தான ராகுனால சில உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் ஏற்படும். வண்டி வாகன போக்குவரத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அதை இந்த குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால அதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இட கேது தொழில் வகைகளில் உங்களுக்கு போட்டிகளையும் சில குழப்பங்களையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதுவும் இந்த குருவுடைய அமைப்பு இருக்கிறதுனால, பார்வை இருக்கிறதுனால அதுலேயும் நீங்கள் சற்று பொறுமையாக நிதானமாக முடிவுகள் எடுக்கும்போது பெரிய பாதிப்புகளை தராது. அந்த வகையில் தான் இந்த 2019ஆம் ஆண்டு இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு இருக்கின்றதை தெரிஞ்சுக்கிறேன். 12 ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன் இதோட முடிவடைக்குது. நன்றி நண்பர்களே, நாம் அடுத்து ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.